திருமகள் தேடி வந்தாள், இந்த புதுமனை குடி புகுந்தாள். குலமகள் கோலத்திலே தேவி கோயில் கொண்டாட வந்தாள், தேவி கோயில் கொண்டாட வந்தாள்.
தொலைக்காட்சி பெட்டியில் தேன்கிண்ணம் நிகழ்ச்சியில் பழைய பாடல் ஒலித்து கொண்டிருந்தது. பாடலை ரசித்தபடி சமையலறையில் வேலை செய்து கொண்டிருந்தாள் கோமலவல்லி. கோமலா, கோமலா! ஹாலில் அமர்ந்து பேப்பர் படித்துக் கொண்டிருந்த சுப்பிரமணி சத்தம் கொடுத்தார். அடடா, இதோ இருக்கிற ஹாலில் இருந்து சமையலறை என்ன ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது? ஏன் இப்படி கத்துறீங்க? ஏண்டி கட்டின புருஷன் பேரை சொல்லி கூப்பிட்டா உனக்கு கத்துறது போல இருக்கா? எட்டு ஊருக்கு கேட்கறது போல கூப்பாடு போட்டுட்டு நியாயமா பேசுறீங்க. இப்போ எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க? எனக்கு அடுப்படியில் ஆயிரம் வேலைகள் இருக்கு. நான் அதை கவனிப்பேனா இல்லை சேடி பெண் போல உங்கள் பக்கத்தில் நின்று சாமரம் வீசி கொண்டிருப்பேனா? நீ சாமரம் வீசினாலும் அப்படியே ஜில்லுன்னு தான் இருக்கும். அடிப்போடி. ஏன் ஜில்லுன்னு இல்லாமல் வேற எப்படி இருக்குமா? நெருப்பு கங்க வாரி கொட்டியது போல இருக்குமா? யாரடி இவ? அடுப்படியில் வேலை செய்தா அனல் பறக்க தான் பேசணுமா? ஏண்டி மனுஷனுக்கு ஒரு வாய் காஃபி வேணும்னு கூப்பிட்டா இப்படி தான் காலி அவதாரம் எடுப்பியா? ஒரு வாய் காஃபியா? அது சரி, காலையிலேருந்து இப்படி கேட்டு எட்டு டம்ளர் காஃபி குடிச்சாச்சு, இன்னும் காஃபி வேண்டுமா? இது என்ன ஒரு வாய் காஃபின்னு கேட்குறீங்க? ஒரு ஸ்பூன் காஃபியை கொடுத்தா குடிச்சிடுவீங்களா? போடி நீயும் உன் காஃபியும். உன் காஃபி எனக்கு வேண்டாம், போய் வேலையை பார். கோபத்துடன் சுப்பிரமணி பேப்பரை போட்டுவிட்டு எழுந்து அறைக்குள் சென்று விட்டார். சற்று நேரத்தில் அறைக்குள் காஃபியின் மணம் கமழ்ந்தது. திரும்பி பார்த்தார். கோமலவள்ளி காஃபி கோப்பையை வைத்துவிட்டு போனாள். ஏய் நில்லடி, என்ன இவ்வளவு சடைச்சிட்டு நீ காஃபி கொடுக்க வேணாம், நான் குடிக்கவும் வேணாம், எடுத்துக்கிட்டு போ. அடடா, கல்யாண வயசில் வீட்டு வீட்டில் ஒரு பொண்ணு இருக்கா, காலேஜில் படிக்கிற பையன் இருக்கான், என்னமோ நேற்று இந்த நேரம் கல்யாணம் முடிஞ்சு புது மாப்பிள்ளை போல சிலுப்பிக்கிட்டு நிற்கிறீங்களே, நல்லா தான் இருக்கும் உங்கள் நாடகம். கோமலவல்லி நொடித்த நொடிப்பில் அடங்கி போன சுப்பிரமணி காஃபியை எடுத்து ஒரே மூச்சில் குடித்தார். துர்கா என்ன செய்கிறாள்? வேற என்ன செய்வா? ஆஃபீஸ்க்கு கிளம்பி கொண்டு இருக்கா. நான் கேட்க சொன்னதை அவளிடம் கேட்டாயா? ம், கேட்டேன். என்ன சொல்கிறாள்? நாளைக்கு அவங்கள பெண் பார்க்க வர சொல்லிவிடவா? வேண்டாம் என்கிறாள். ஏன் வேண்டாமாம்? என்ன கேட்டால் எனக்கு என்ன தெரியும்? போய் உங்கள் செல்ல பெண்ணையே கேளுங்க, என் வாயை பிடுங்காதீங்க. ஏண்டி பெத்த தாய் நீ பேசாமல் நான் போய் பெண்ணுக்கிட்ட எப்படிடி பேசுவேன்? ஏன் வாயால் தான் பேசணும்? எனக்கு நல்லா வந்திருக்கும் வாயில. ஆமாம் சொல்லிட்டேன். அவ என்னடா வென்றால் அவளுக்கு கல்யாணமே வேண்டாம்னு சொல்கிறா. நீங்கள் என்னடான்னா தினமும் ஒரு மாப்பிள்ளை வீட்டை பெண் பார்க்க வர சொல்கிறீங்க. உங்கள் ரெண்டு பேருக்கும் இடையில நான் வந்து மாட்டிக்கிட்டு விழிக்கிறேன். உரலுக்கு ஒரு பக்கம் இடின்னா மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் இடி. என் கொடுமையை நான் எங்கே போய் சொல்லி அழுவது? என்னடி கோமலா, நீயும் என்னை புரிந்து கொள்ள மாட்டேங்கிற. அவளுக்கு வயது இருபத்தி நாலு ஆகி விட்டதுடி. எனக்கு ரிட்டையர்மெண்ட் வருவதற்குள் இவள் கல்யாணத்தை முடித்து செய்ய வேண்டிய கடமைகளை செய்து முடித்து விட்டேன்னா எனக்கு நிம்மதியாக இருக்கும். ரமணன் இப்போது தான் இன்ஜினியரிங் ரெண்டாவது வருஷம் படிக்கிறான். அவனுடைய படிப்பை முடித்து விட்டு வந்து அவன் கை கொடுக்கும் வரை நான் காத்திருக்க முடியுமா? அதுக்கு என்னென்ன செய்ய சொல்கிறீங்க? பருவத்தில் பயிர் செய்யு பெரியவங்க தெரியாமலா சொல்லியிருக்காங்க.
அவள் சொல் பேச்சு கேட்கணும் இல்லை? நான் வேலை செய்து சம்பாதிக்கிறேன், உங்களுக்கு பாரமாகவா இருக்கிறேன்னு கேள்வி கேட்குறா. ரொம்பவும் நாம் கல்யாணத்துக்கு வற்புறுத்துனா லேடிஸ் ஹாஸ்டலுக்கு போயிட்டு விடுவேன்னு மிரட்டுறாளே. அப்படியா சொல்கிறாள்? அப்படித்தான் சொல்கிறாள். கோமலவல்லி அலுப்புடன் பதில் சொல்லிவிட்டு காலி காஃபி கோப்பையை எடுத்துக்கொண்டு சமையல் அறைக்கு சென்று விட்டாள். மகளை பற்றிய கவலை மனதை அழுத்த குளித்து முடித்து அலுவலகம் போக தயாராகி சாப்பாட்டு மேஜைக்கு போன சுப்பிரமணி அங்கே குனிந்த தலை நிமிராமல் சாப்பிட்டு கொண்டிருந்த மகளை பார்த்தார். அன்றுதான் பூத்த புது மலர் போன்ற ஒரு வனப்பு அவளிடம் குடிக்கொண்டிருந்தது. என்ன ஒன்று அவளுடைய மலர் முகம் வாடி போயிருந்தது. ஏன் இப்படி எதையோ பறிகொடுத்தது போலவே இருக்கிறாள்? மகளுக்கு எதிரே அமர்ந்தார் சுப்பிரமணி. கோமலவல்லி அவர் முன் தட்டை வைத்து பரிமாற ஆரம்பித்தாள். சாப்பிடுங்க. அவர் மனைவியின் பேச்சு காதில் விழாதது போல் மகளை அழைத்தார். துர்கா. அவள் தூக்கி வாரி போட்டது போல் நிமிர்ந்தாள். அவள் கண்களில் மெலிதான சோகம் குடிக்கொண்டிருந்தது. என்னப்பா, உடம்பு சரியில்லையா? அப்படியெல்லாம் இல்லப்பா, நான் நன்றாகத்தான் இருக்கிறேன். அப்படி உன் வாய்தான் சொல்லுது. ஆனால் ஆள் வாடிப்போய் தெரிகிறாயே, என்னம்மா விஷயம்? ஒன்றும் இல்லையே. அவள் சட்டென்று எழுந்து போய்விட்டாள். சுப்பிரமணி பெருமூச்சுடன் மனைவியை பார்த்தார். இப்படி தாண்டி எதை கேட்டாலும் மழுப்பலாகவே பதில் சொல்கிறாள். ஒரு நாளா ரெண்டு நாளா ரெண்டு வருஷமா இப்படி பித்து பிடித்தது போல இருக்கிறாளே. நானும் எப்படி எப்படியோ கேட்டு பார்த்துட்டேன். பதில் சொன்னால் தானே. சொல்லாமல் இப்படி பேசி மழுப்பு மழுப்புகிறவளிடம் எப்படி பதிலை வாங்குவது? இப்படியே இவளை விட முடியாது கோமலா. எனக்கும் அது தெரிந்துதான் இருக்கிறது. ஆனால் என்ன செய்து இவளை நம் வழிக்கு கொண்டு வருவதுன்னு தெரியல. அதைத்தான் நான் ராவும் பகலுமா யோசித்து கொண்டிருக்கிறேன். அப்போது அலட்டலாய் அங்கே வந்து சேரை இழுத்து போட்டுக்கொண்டு உட்கார்ந்த ரமணன் மேஜையின் மேல் விரல்களால் தாளம் போட்டபடி உற்சாகமாய் வினவினான். ஏம்மா, எனக்கு தான் தலையெழுத்து, படிக்கணும், பரீட்சை எழுதணும், கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகணும். நான் ராப்பகலாக யோசிக்கிறதுல அர்த்தம் இருக்கிறது. ஆனால் நீங்கள் ஏன் ராப்பகலாக யோசிக்கணும்? உங்களுக்கு என்ன தலையெழுத்தா? ஆமாண்டா கண்ணா, உன்னையும் அக்காவையும் பெற்றுவிட்டேன் இல்லையா, அந்த தலையெழுத்து தான். ஏம்மா, எனக்கும் என் அக்காவுக்கும் என்ன குறை? என் அக்கா எம்சிஏ படிச்சிருக்கு, ஜம்முன்னு ஒரு பெரிய கம்பெனியில் வேலை பார்த்து கை நிறைய சம்பாதிக்குது. நான் இன்ஜினியரிங் படிக்கிறேன், நாளைக்கு நானும் கை நிறைய சம்பாதிப்பேன். இப்படிப்பட்ட பிள்ளைகளை பெற்றதற்கு பெருமைப்படுவீங்களா? அதை விட்டுட்டு அலுத்து கொள்றீங்களே. உன் அக்கா இப்படி காலம் பூராவும் கல்யாணம் பண்ணி கொள்ளாமல் வேலை பார்த்து கை நிறைய சம்பாதித்து என்னடா பிரயோஜனம்? ஓ, நீங்கள் அந்த லைனில் வரீங்களா? ஆமாண்டா ஆமாம். இப்போ அக்காவின் கல்யாணத்துக்கு என்னம்மா அவசரம்? டேய், நானும் உன் அப்பாவும் ஏற்கனவே நொந்து போயிருக்கோம். நீ வேற வெந்த பொண்ணில் வேலை பாய்ச்சாத, கரண்டியால் மண்டையில் போட்டுடுவேன். வாயை மூடிக்கொண்டு சாப்பிடு. இது என்னம்மா அராஜகமாக இருக்கிறது? வாயை மூடிக்கொண்டு எப்படி சாப்பிட முடியும்? இது வேறா? சரிடா, பேச்சை நிறுத்திட்டு சாப்பிடு. அம்மா, எனக்கு நீங்கள் டிஃபன் கூட தர வேண்டாம். ஆனால் என்னை பேசாதன்னு மாத்திரம் சொல்லாதீங்க. பேச முடியாமல் எப்படிம்மா சாப்பிட முடியும்? அதுதானே, நீ உண்ணாவிரதம் கூட இருப்பாய், மௌன விரதம் இருக்க மாட்டாயே.
தெரிந்து கொண்டால் சரி, டிஃபனை போடுங்க. தாயிடம் வம்பிழுத்து கொண்டிருந்த ரமணன் கார்கோ ஃபுல் ஷர்ட்டும் ஜீன்ஸுமாக இருந்தான். துர்காவின் ஜாடை மெலிதாக அவனிடம் தெரிந்தது. கவர்ச்சியாக இருந்தான். அம்மா, கல்யாணம் என்பதே சிறை. அதில் அக்காவை உடனடியாக அடைக்காவிட்டால் தான் என்ன? கொஞ்ச நாள் அக்கா சுதந்திர பறவையாய் அலையட்டுமே. கோமலவல்லி மகனை முறைத்தாள். அவள் பார்வையில் அனல் பறந்தது. போதாத குறைக்கு சுப்பிரமணி மகனை ஒரு தினுசாக பார்த்தார். சாப்பிட்டு கொண்டே லேசாக விழி உயர்த்தி தாயையும் தந்தையையும் பார்த்த ரமணன் நிலவரம் புரிந்தவனாக வாயை மூடிக்கொண்டான். உனக்கு கல்யாணம் பண்ணும் நேரம் வரும்போது மறக்காமல் இந்த டயலாகை சொல்லு. உன்னை எத்தனை காலம் வேண்டுமானாலும் சுதந்திர பறவையாய் அலைய விடுகிறேன். என் மகளின் கல்யாண விஷயத்தில் தலையை கொடுத்தால் தெரியும் சேதி. அம்மா, பிள்ளையின் மேல் கோபம் இருந்தால் அதை வார்த்தையில் மட்டும்தான் காட்ட வேண்டும், மனதில் வைத்து கொள்ளக்கூடாது. பூரி நன்றாக இருக்கிறது, இன்னும் இரண்ட போடுங்க. நீயும் இதை நினைவில் வைத்துக்கொள். நாக்கை வளர்த்து வைத்திருந்தால் அதை சாப்பாட்டில் மட்டும்தான் காட்ட வேண்டும், பேச்சில் காட்டக்கூடாது. புரிகிறதா? புரியவில்லை என்று சொல்ல ரமணன் என்ன முட்டாளா? அவன் தலையை ஆட்டிவிட்டு பூரியை காலி செய்தான். சாப்பாட்டு அறையில் நடந்து கொண்டிருந்த வாக்குவாதம் துர்காவின் காதுகளிலும் விழத்தான் செய்தது. அவள் சுடிதாரின் துப்பட்டாவை சரி செய்த வண்ணம் தன் அறையிலிருந்து தாயை பார்த்தாள். கோமலவல்லியின் கவலையை அவளால் புரிந்து கொள்ள முடிந்தது. ஆனால் அவளை அவளின் மனதில் இருக்கும் அனலை கோமலவல்லிக்கு எப்படி புரிய வைப்பது என்றுதான் அவளுக்கு தெரியவில்லை. கல்யாணமா? இன்னொருவனுடனா? அது முடியுமா? துர்காவின் கண்கள் கலங்கின. அவள் இமைகளை சிமிட்டி கண்ணீரை அடக்கியபடி தன் கைப்பையை எடுத்து சரிபார்த்தாள். அரை வாசலில் நிழலாடியது. நிமிர்ந்து பார்த்தாள். மதியம் டிஃபன் வச்சிருக்கேன், மீதம் வைக்காமல் சாப்பிட்டுவிடு. யாரோ ஒருவரிடம் கூறுவது போல் சுவரை பார்த்து கொண்டே கூறிவிட்டு சென்ற அன்னையை பார்க்கும்போது துர்காவின் மனம் வலித்தது. இப்போதெல்லாம் கோமலவல்லி துர்காவுடன் சரியாக பேசுவதில்லை. மகளின் திருமண மறுப்பு அவளின் மனதில் சந்தேக விதைகளை தூவியிருந்தது. அவள் ஜாடை மாடையாக துர்காவிடம் விசாரித்து பார்த்து விட்டாள். பக்கத்து வீட்டு ஜானகி காதல் கல்யாணம் பண்ணி கொண்டாலாம் துர்கா. அப்படியா? இந்த காலத்தில் காதல் கல்யாணங்கிறதெல்லாம் சகஜமான விஷயம். நிஜம்தான். காதல் என்ன கொலை குற்றமா? இல்லதான். நாளைக்கு நம்ம ரமணன் யாரையாவது காதலிக்கிறேன்னு சொல்லிட்டு வந்து நிற்கிறான்னு வச்சுக்கோ, நம்மால் என்ன செய்ய முடியும்? நல்ல குடும்பமானு விசாரித்து விட்டு கட்டித்தான் வைக்க வேண்டும். இதை சொல்லும்போது மட்டும் ஜாக்கிரதையாக மகன் இல்லாத நேரம் பார்த்து சொல்வாள் கோமலவல்லி. மகனின் மேல் அவளுக்கு அவ்வளவு நம்பிக்கை. சும்மாவே இவன் எதிர் வீட்டு பெண் பக்கத்து வீட்டு பெண்ணுன்னு பார்வையை அலைப்பாய விட்டுக்கிட்டு இருக்கான். இதில் நான் வேறு கிரீன் சிக்னல் கொடுத்து விட்டால் அவ்வளவுதான். நாளைக்கே யாராவது ஒருத்தியை காதல் பண்ணுகிறேம்மா என்று வந்து நின்று விடுவான். இப்படி யோசித்து யோசித்து மகளின் வாயை பிடுங்க கோமலவல்லி பேசி பார்த்தாலும் துர்கா வாயை திறக்கவே மாட்டாள்.
உம் என்ற முணுமுணுப்போடு எழுந்து போய் விடுவாள். இதற்கு மேல் மகளிடம் எப்படி தேங்காயை உடைத்தது போல் நீ யாரையாவது காதலிக்கிறாயா என்று கேட்பது? கோமலவல்லி தலையை பிடித்து கொண்டு உட்கார்ந்து விடுவாள். தாயின் கேள்விகள் புரியாமல் இருக்க துர்கா ஒன்றும் முட்டாள் இல்லையே. ஆனால் கோமலவல்லியின் கேள்விக்கு அவள் என்ன பதிலை சொல்ல முடியும்? ஆமாம் என்று சொன்னால் யார் அவன் என்று கேள்வி எழும்பும். இல்லை என்று சொல்ல துர்காவினால் முடியவில்லை. அது உண்மை அல்லவே. துர்காவின் மனதில் காதல் இருப்பது நிஜம். அது அவளை அணு அணுவாய் கொன்று கொண்டிருப்பதும் நிஜம். அந்த காதலை மறக்கவும் முடியாமல் நினைக்கவும் வழியில்லாமல் அவள் தினம் தினம் செத்து கொண்டிருப்பதும் நிஜம். இதை எப்படி அவளால் பெற்றவர்களிடம் சொல்ல முடியும்? மனதில் இதை புதைத்து கொண்டு வெளியில் சொல்ல முடியாமல் நடமாடும் வேதனை எப்படிப்பட்டது என்று அவர்களுக்கு தெரியுமா? துர்கா தனக்குள் செத்து கொண்டிருந்தாள். அவனை மறக்கவும் முடியாமல் நினைக்கவும் மனமில்லாமல் தனக்குள் துடிதுடித்து கொண்டிருந்தாள். துரத்தும் அவனின் நினைவுகளில் இருந்து தப்பிக்க வழி தெரியாமல் அந்த நினைவுகளில் மூழ்கி மூச்சு திணறிக் கொண்டிருந்தாள். கண்களை மூடினால் அதில் விஷம சிரிப்புடன் அழைக்கும் பார்வையுடன் அவனது முகம் தோன்றிவிடும். இமை மூடாமல் விழித்திருந்தால் எதிரே அவன் அமர்ந்து புருவங்களை உயர்த்துவது போன்ற பிரமை ஏற்படும். உறங்கவும் முடியாமல் விழித்திருக்கவும் வழி தெரியாமல் துர்கா வேலையில் தன்னை மூழ்கடித்து கொண்டாள். தன்னுடைய வேலைகளை மட்டுமின்றி கூட வேலை செய்பவர்களின் வேலைகளையும் இழுத்து போட்டுக்கொண்டு செய்து கொடுத்தாள். ஏண்டி உனக்கென்ன பொது சேவை செய்யும் சமூக சேவகின்னு நினைப்பா? உன் வேலையை செய், வாங்குகிற சம்பளம் செரிக்கும். ஊரார் வேலைகளை எல்லாம் ஏன் செய்கிறாய்? நீ என்ன கேனையா? அவளது அலுவலக தோழி ரேவதி சீருவாள். துர்கா கண்டு கொள்ள மாட்டாள். மெல்லிய புன்முறுவலுடன் தன் வேலையை தொடருவாள். ஏண்டி இப்படி நீ உயிரை குறைத்து கொள்ளும் அளவிற்கு உன் ஆள் என்ன மன்மதனா? அவன் இப்போது என் ஆள் இல்லை. ஒரு காலத்தின் உன் ஆள் உன் ஆளாக இருந்தவன் தானே. அப்படி நான் நம்பிக்கொண்டிருந்தேன். அவன் என் நம்பிக்கையை குலைத்து நாசமாக்கிவிட்டான். அதற்கு ஏன் கம்ப்யூட்டரின் மவுஸை பிடித்து நொறுக்குகிறாய்? கையை எடு. உன்னோடு பெரிய ரோதனையடி இவளே. இப்படி உயிரை அவன் மேல் வைத்துவிட்டு இப்போது தவித்து என்ன பிரயோஜனம்? காதலிக்கும் போதே பார்த்து காதலி காதலித்திருக்க வேண்டாமா? பார்க்காமலா காதலித்தேன்? இதை சொல்லும்போது துர்காவின் மனதில் மென்மை பரவியது. மனதிற்குள் அவனது சிரிக்கும் பார்வை உதித்தது. என்ன மாதிரியான பார்வை அது? ஆளை அடித்து போடும் பார்வை, வசீகரிக்கும் பார்வை, சிநேகிக்க வைக்கும் பார்வை, அலட்சியமாய் பார்ப்பது போல் ஆக்கர்ஷிக்கும் பார்வை, துளைக்கும் பார்வை, துணைக்கு வருகிறேன் என்று சொல்லும் பார்வை. அவனது பார்வையை நினைத்து பார்க்கும் போதே துர்காவின் நெஞ்சம் இனித்தது. அவளது முகத்தில் செம்மை பரவியது. மனதில் மழை பொழிந்தது. மனம் கிறங்கியது. அவளது கைவேலை செய்வதை நிறுத்திவிட அவளையே பார்த்து கொண்டிருந்த ரேவதி மெதுவான குரலில் கூறினாள், நான் ஒன்று சொன்னால் நீ கோபித்துக் கொள்ளக்கூடாது துர்கா. சொல்லு. உன்னால் அவனை மறக்க முடியாது துர்கா. அவனை நினைக்கும் போதே இப்படி உருகி விடுகிறாயே. மறந்து உன்னால் எப்படி வாழ முடியும்? ஏன் இப்போது வாழவில்லையா? இப்போது அவனை மறந்துவிட்டா வாழ்கிறாய்? ரேவதியின் கேள்வி துர்காவின் மனதை தாக்கியது. அவள் மனம் அதிர்ந்தது.
உனக்கு புரியாத என் பிரியம் என் பிரிவின் போது உனக்கு புரியும் என்று அவன் விலகி செல்லும் போது கொடுத்த கடிதத்தில் இருந்த கவிதை வரிகள் அவள் மனதை அலைக்கழித்தன. அவள் அமைதியின்றி தவித்தாள். அவனை மறந்துவிட்டா அவள் வாழ்கிறாள்? இல்லையே. காலையில் கண் விழித்ததிலிருந்து இரவு நடுநிசிக்கு மேல் தன்னை அறியாமல் உறங்கும் வரை அவனது நினைவுகள் தானே அவளை அவள் அவளது நெஞ்சை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்றன. தினமும் தூங்கும் அந்த இரண்டு மூன்று மணி நேர தூக்கத்திலும் கனவிலும் வந்து அவன் அவளை அலைக்கழிக்கிறானே. கண்ணதாசன் அழகாக தான் இந்த தவிப்பை கவிதை வரிகளில் வடித்திருக்கிறார். நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா? பழக தெரிந்த உயிரே உனக்கு விலக தெரியாதா? அவளால் அவனை மறக்க முடியவில்லை, அதுதான் உண்மை. மறக்கத்தான் முயன்றாள், அது நடக்கவில்லை. வேண்டாம் ரேவதி, என்னை புண்படுத்தாதே. இத்தனை வேதனையும் எதற்காக துர்கா? அவன் நல்லவன் இல்லை என்று அறிந்த பின்னுமா அவனை நீ இன்னும் நினைத்து கொண்டிருக்கிறாய்? காதல் நல்லவரா கெட்டவரா என்று பார்த்து வருவதில்லை ரேவதி. அப்படி யோசித்து தேர்வு செய்தால் அதற்கு பெயர் காதல் இல்லை. அவன் கெட்டவன் என்று தெரிந்த பின்னால் அவன் செய்த துரோகத்தை என்னால் மன்னிக்க முடியவில்லை. அதை மறக்கவும் முடியவில்லை. அதனால்தான் அவனை விட்டு பிரிந்தேன். இப்போது அவனை மறக்க முடியாமல் கிடந்து தவிக்கிறாய். துர்கா பதில் சொல்லாமல் மீண்டும் கீபோர்டில் விரல்களை படரவிட்டாள். மனம் வேலையில் இறங்க மறுத்தது. எந்த நேரத்திலடி அவனை நீ பார்த்து தொலைத்தாய்? இந்த பாடுபடுகிறாயே, என்னால் உன் துயரை கண்கொண்டு பார்க்க முடியவில்லையடி. எந்த நேரத்தில் துர்கா அவனை முதன் முதலில் பார்த்து தொலைத்தாள்? அந்த நேரம் அவள் மனக்கண்ணில் வந்து நின்றது. அது ஒரு அந்தி நேரம். மழை பொழிந்து கொண்டிருந்த சாரல் காலம். குடை கொண்டு வராததால் மழைக்கு சாலையோர மரம் ஒன்றின் கீழ் ஒதுங்கியவள் தன்னையும் அறியாமல் அருகில் நின்று கொண்டிருந்தவனின் மேல் மோதிவிட்டாள். ஓ, I'm sorry, அவள் வெட்கத்துடன் கூறினாள். It's all right. அவன் அவள் முகம் பார்க்காமல் கண்ணியமாக திரும்பிக் கொண்டான். காற்று பலமாக அடிக்க சாரல் அவர்கள் பக்கம் திரும்பி பெய்தது. மழையில் நனைந்திருந்த முகத்தை துடைத்தபடி திரும்பியவனின் பார்வையில் முகமெல்லாம் மழைத்துளிகள் இருக்க பனியில் குளித்த மலர் போல் நின்று கொண்டிருந்த அவளின் நடுங்கிய தோற்றம் பட்டது. அந்த நேரம் பார்த்து இடியிடிக்க அவள் பயந்து போய் கண்களை இறுக மூடி காதுகளை பொத்திக்கொண்டு அம்மா என்று வாய்விட்டு சொன்னாள். மிரள்கின்ற பெண்ணை பார்த்தால் ஆண்கள் ஏன் மயங்கி விடுகிறார்கள் என்பது அப்போதுதான் அவனுக்கு புரிந்தது. மருண்ட விழிகளுடன் அவள் மிரண்டு நின்ற தோற்றத்தைக் கண்டு அவனுக்கு அவள் மேல் ஈர்ப்பு ஏற்பட்டது. பயப்படாதீங்க, நான் உங்க பக்கத்துல நிக்கிறேன்ல என்று ஆதரவாக அவன் கூறினான். துர்காவிற்கு இன்னும் வெட்கமாகிவிட்டது. அறிமுகமற்றவனின் அருகே நின்று கொண்டு பயப்படுகிறோமே என்று நினைத்தாள். எதையாவது சொல்ல வேண்டுமே என்ற நினைவில் I'm sorry என்றாள். எதற்கு இப்போது சாரி சொல்கிறீங்க? அவன் சிரித்தான். ஆமாம் தானே, எதற்கு இப்போது இவனிடம் சாரி சொன்னேன்? அவள் நகம் கடித்தாள்.
அவளது சங்கடத்தை புரிந்து கொண்டவனாக அவன் வேறு பேச்சிற்கு தாவினான். இப்படி ஈவினிங் டயத்தில் மழை வந்து விட்டதே. ஆமாம் ஆமாம், காலையில் நான் கிளம்பும் போது வெயில் சுல்லென்று அடித்தது. அதனால்தான் குடை எடுத்து கொள்ளவில்லை. படிக்கிறீங்களா? ம். என்ன படிக்கிறீங்க? M C A final year. பெரிய படிப்பு தான். நீ என்ன செய்கிறாய் என்று மனதில் நினைத்து கொண்ட கேள்வியை கேட்க முடியாமல் அவள் மழை நின்றுவிட்டதா என்று சாலையை பார்க்க அவளது மனதை படித்தவன் போல் அவனே பதில் சொன்னான். நான் சாஃப்ட்வேர் இன்ஜினியர், ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறேன். அப்படியா? என்ன இந்த மழை மழை விடவே மாட்டேன் என்கிறது. இப்படி வந்து மழையில் மாட்டிக்கொண்டேனே. உங்களிடம் டூ வீலர் இல்லையா? இருக்கிறது. இன்றைக்கு பார்த்து வண்டி ரிப்பேர். உங்களிடம் வண்டி இல்லையா? என்னிடம் ஃபோர் வீலர் தான் இருக்கிறது. ஃபோர் வீலரா? காரே சொன்னேங்க. அப்படியா? அப்படித்தான். உங்கள் காருக்கு என்னாச்சு? ஒன்றும் ஆகவில்லை. என் ஃப்ரெண்டு ஒருவன் காரை இரவல் கேட்டான், கொடுத்தேன். ஆட்டோ பிடிக்க வெளியில் வந்தால் மழை பிடித்து கொண்டது, மாட்டிக்கொண்டேன். மாலை நேர மழைக்காற்று குளிர் தந்து அவர்களின் உடலை தழுவிச் சென்றது. அவர்கள் நின்று கொண்டிருந்த மரத்தின் கிளைகளிலிருந்து மழைத்துளிகள் சொட்டு சொட்டாய் அவர்களின் தோள் தொட்டு நனைக்க அவன் மலம் மனம் சிலிர்த்து கொண்டான். அவளுக்குள்ளும் அந்த சிலிர்ப்பு பரவுவதை அவனால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. காரை கூட இரவல் வாங்குவார்களா என்ன? அவள் தன் உணர்வுகளை மறைத்து கொள்ள வேண்டி பேசினாள். என்னங்க இது, நீங்க பையா படம் பார்க்கலையா? பார்த்தேனே. பார்த்துமா இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்க? ஏங்க, நான் தப்பாக கேட்டுவிட்டேனா? அந்த படத்தில் ஹீரோ இரவல் காரில் தாங்க ஹீரோயினை மும்பைக்கு கூட்டிக்கிட்டு போவான். அவன் சொன்ன விதத்தை ரசித்து சிரித்தாள் துர்கா. அந்த மழை நேரத்தில் அவள் சிரித்தது இன்னும் குளிரை அதிகப்படுத்தியது போல் இருக்க அவன் தன் வாய்க்குள் மெலிதாக ஒரு பாடலை ஹம் செய்தான். அதன் ராகம் துர்காவை கவர அவள் இது என்ன பாட்டு என்று வினவினாள். பழைய பாடல். ரொம்ப பழைய பாடல் இல்லை. இந்த பாடலை படத்தில் பாடிய ஹீரோ இன்றும் இளமையானவர். கமல் சாரை சொல்கிறீர்களா? அவள் சட்டென்று கேட்கவும் அவன் வியப்புடன் அவளை பார்த்தான். எப்படி கண்டுபிடித்தீங்க? இது என்ன பெரிய விஷயமா? செம்ம ஈஸி. ஓ, அப்படின்னா நான் பாடிய பாடலையும் கண்டுபிடிங்க பார்க்கலாம். ஒரு க்ளூ கொடுங்க, கண்டுபிடிக்கிறேன். இந்த அந்தி நேரத்து மழையை பற்றிய பாடல். உங்கள் பாஷையில் சொல்வதாக இருந்தால் செம ஈஸியான க்ளூ இது. ம், இந்த பாடலா? எந்த பாடல்? பாடி காட்டினால் தானே தெரியும். எனக்கு பாட வராதுங்க. அதை கேட்குற நான் தான் சொல்லணும். இல்லைங்க, வேண்டாம். அவள் நாணத்துடன் கொட்டி கொண்டிருந்த மழையை பார்த்தால் அவன் வற்புறுத்தும் குரலில் கூறினான். என்னங்க நீங்க பாட்டு பாட பயப்படுறீங்க? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. பயம் இல்லைன்னா பாடி காட்டுங்க.
அந்தி மழை பொழிகிறது, ஒவ்வொரு துளியிலும் உன்முகம் தெரிகிறது.
அவள் மெல்லிய குரலில் பாடிய போது அவளது முகத்திலும் குரலிலும் தொனித்த நளினத்தை அவன் ரசித்தான். அவள் பாடி முடிக்கவும் மழை விடவும் சரியாக இருக்க, மழை விட்டுவிட்டது, வருகிறேன் என்று அவள் சாலையில் இறங்கப் போனாள். எப்படி போவீங்க? பஸ்ஸில் தான். பஸ் ஸ்டாப் இங்கே இல்லையே, அடுத்த தெருவில் இருக்கிறதே. கொஞ்சம் பொறுங்க, ஒரு ஆட்டோவை பிடித்து உங்களை வீட்டில் விட்டுவிட்டு நான் போகிறேன். அவள் வியப்புடன் அவனை திரும்பி பார்த்தாள். இவன் யார்? அவள் யார்? அவள் எப்படி போனால் இவனுக்கென்ன? அறிமுகம் இல்லாதவங்க கூட ஆட்டோவில் சேர்ந்து போய் வீட்டில் இறங்க முடியுமா? என் வீட்டில் என்ன நினைத்து கொள்வாங்க? எதுவும் நினைத்து கொள்ள மாட்டாங்க. இதில் நினைப்பதற்கு என்ன இருக்கிறது? நிறைய இருக்கிறது, உங்களுக்கு அது புரியாது. அவனுக்கு புரியத்தான் இல்லை. அவ்வளவு நேரமும் அறிமுகமில்லாத ஒருத்தியுடன் பேசிக்கொண்டிருக்கிற எண்ணமே அவனுக்குள் தோன்றவில்லை. ஆனால் அவன் அறிமுகம் இல்லாதவனாமே. ஏங்க உங்க பெயரை கூட சொல்லாமல் போகிறீங்களே? என் பெயர் உங்களுக்கு எதற்கு? பெயர் சொல்லி அழைக்கத்தான். என் பெயர் சொல்லி அழைத்து பேசும் அளவிற்கு நமக்குள் எந்த சொந்தமும் இல்லையே. என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? இனி ஒவ்வொரு அந்திமழை நேரத்திலும் என் மனம் உங்களை நினைத்து கொள்ளுமே. நீங்கள் என்னை நினைத்து கொள்ள மாட்டீர்களா? நினைத்தாள். அதன் பின் வந்த ஒவ்வொரு அந்திமழை நேரத்திலும் அந்த மழையுடன் கூடிய அவனது நினைவு அவளது மனதை நனைத்தது. ஏன் அன்றைக்கு அவனை தவிர்த்தேன்? அவள் நகம் கடித்து யோசித்தாள். ஒரு வார்த்தை நின்று பேசியிருக்கலாமே. பெயரைத்தானே கேட்டான். சொன்னால் நான் என்ன குறைந்தா போயிருப்பேன்? அந்த மழை நேரம் முழுவதும் அவன் எனக்கு துணையாய் நின்றானே. மழை நின்றதும் நான் பாட்டுக்கு என் வழியில் போய்விட்டேனே. என்னை சுயநலம் சுயநலம் பிடித்தவள்னு அவன் நினைத்து கொள்ள மாட்டானா? அவன் அவளை அப்படி நினைக்கவில்லை என்பது பின்னால் தெரிந்தது. கல்லூரி விட்டு அவள் வெளியில் வந்து தன் கைனெட்டிக் ஹோண்டாவை எடுத்தபோது ஹலோ என்று அருகில் வந்து ஒரு நாள் அவன் நின்றான். நீங்களா? நீங்க எப்படி இங்க? அவள் வார்த்தைகள் வராமல் தவித்தாள். ஏன் நான் இங்க வரக்கூடாதா? இது என்ன உங்களுக்கு மட்டும் சொந்தமான காலேஜா? நான் அப்படி சொல்லவில்லை. வேற எப்படி சொன்னீங்க? இங்கே வேலை எதுவும் இருந்ததா? இல்லை, உங்களை பார்க்கத்தான் நான் வந்தேன் என்றால் நீங்கள் என்ன செய்துவிடப் போகிறீங்க? என்னை பார்க்க வந்தீங்களா? ஆமாம். நான் இந்த காலேஜில் படிக்கிறதாய் உங்களிடம் சொல்லவே இல்லையே. நீங்கள் சொல்லி வந்ததாக நானும் சொல்லவே இல்லையே. பின்ன எப்படி வந்தீங்க? என் காரில் வந்தேன். நான் அதை கேட்கவில்லை. பின்ன வேறு எதை கேட்டீங்க? உங்க பேச்சுக்கே நான் வரல. வீட்டுக்கு போக வேண்டும், நேரமாகிவிட்டது. வருகிறேன், பை. பொறுங்க துர்கா, அதற்குள் அவசரப்பட்டால் எப்படி? என் பெயர் உங்களுக்கு எப்படி தெரியும்? உங்கள் காலேஜை கண்டுபிடித்தவனுக்கு உங்கள் பெயர் கண்டுபிடிப்பதா சிரமம்? என் வீடு உங்களுக்கு தெரியுமா? தெரியும். எப்படி தெரியும்? நீங்கள் அந்த மழை நாளில் பஸ் பிடித்து வீட்டுக்கு போகும்போது நான் உங்கள் பின்னால் தான் தொடர்ந்து வந்தேன். ஃபாலோ பண்ணினீங்களா? பாதுகாவலாய் வந்தேங்க. இது என்ன நீங்கள் எதை கேட்டாலும் என்னை வில்லன் ரேஞ்சில் வச்சே கேள்வி கேட்குறீங்க? நான் ஹீரோங்க. அவன் கண்கள் சிரிக்க அவளை பார்த்து சிரித்தான். துர்கா, ஆஃபீஸ்க்கு போக நேரமாகவில்லையா? சுப்பிரமணி அழைப்பது துர்காவின் செவியில் ஏறவில்லை.
அவள் தன்னுள் மூழ்கி நினைவு கடலில் அவனை பற்றிய நினைவு முத்துக்களை எடுத்து கோர்த்து கொண்டு இருந்தாள். துர்கா! சுப்பிரமணி அவளது அறை வாசலுக்கே வந்துவிட்டார். அப்பா! துர்கா அவசரமாக எழுந்து நின்றாள். உனக்கு என்னம்மா ஆச்சு? உடம்பு சரியில்லையா? இன்றைக்கு லீவு போட்டிருக்கிறாயா? இல்லைப்பா. அப்புறம் ஏன் ஆஃபீஸ்க்கு போகாம உட்கார்ந்திருக்கிறாய்? இதோ கிளம்பி விட்டேன்பா. துர்கா அவசரமாக கைப்பையை எடுத்து தோளில் மாட்டிக்கொண்டு வாசலில் இறங்கினாள். அவளுக்கு பின்னால் புலம்பிய கோமலவல்லியின் சொற்கள் காற்றோடு மிதந்து வந்து துர்காவின் காதுகளில் நுழைந்தன. அவளுக்கு பேய் பிடித்திருக்கிறது. கைனெட்டிக் ஹோண்டாவை உயிர்ப்பித்து சாலையின் போக்குவரத்தில் கலந்த துர்கா மனதிற்குள் துக்கத்துடன் நினைத்து கொண்டாள். ஆமாம், எனக்கு பேய்தான் பிடித்திருக்கிறது. அவனது நினைவுகள் ஒரு சுழல் சூறாவளியாய் அவளை ஆக்கிரமித்து கொண்டிருக்க அவள் அதில் சிக்கி கந்தலாகி கொண்டிருந்தாள். பிசாசு போல் அவளை பிடித்திருந்த காதல் உணர்வுகளை விரட்டும் வகை தெரியாமல் தத்தளித்து கொண்டிருந்தாள் துர்கா. ஏன் அவளை தேடி வந்தான் அவன்? இப்படி உயிரோடு அவளை கொல்வதற்காகவா அவள் பின்னாலேயே தொடர்ந்து வந்தான்? அன்று பாதுகாவலனாக வந்தேன் என்று அவன் சொன்னபோது அவள் கேலியாக நகைத்தாள். ஹலோ சார், நான் சென்னையிலேயே பிறந்து வளர்ந்தவள். எனக்கு பாதுகாவலாக நீங்கள் வருகிறீர்களா? எனக்கு என்னை பார்த்து கொள்ள தெரியும் சார். நான் தேனிக்காரங்க. எனக்கு பெண்களுக்கு காவலாக இருந்துதான் பழக்கம். தோடா, தேனிக்காரரா நீங்க? பரவாயில்ல, அதுதான் முறுக்கு மீசையை முறுக்கி விட்டு கொண்டு கம்பீரமாக இருக்கிறீங்களா? துர்கா என்னவோ இயல்பாக தான் இதை கூறினாள். ஆனால் அவன் முகம் மலர்ந்து விட்டான். நான் கம்பீரமாய் இருக்கிறேனா துர்கா? என்னை அந்த அளவிற்கு நீங்கள் ரசித்திருக்கிறீர்களா? அவனுடைய குரலில் தெரிந்த குழைவு அவளை சங்கடத்தில் ஆழ்த்தியது. இவன் என்ன இப்படியெல்லாம் கேட்கிறான்? ஓகே பை, நான் போய் வருகிறேன். அவள் சிட்டாய் பறந்து விட்டாள். அவன் மறுநாளும் வந்தான். அவளிடம் நின்று பேசினான். பின்னர் அது தொடர்கதையானது. துர்கா முதலில் கல்லூரியின் வாசலில் நின்று பேசினாள். மெதுவாக அவர்களின் சந்திப்பு இறுகி அவர்கள் கடற்கரையிலும் பூங்காவிலும் சந்தித்து கொள்ள ஆரம்பித்தனர். ஏம்மா சிக்னல் இன்னும் விழவில்லையே, நீ பாட்டுக்கு வண்டியை நிறுத்தாமல் போய்கிட்டே இருக்கிறாயே? பக்கத்தில் இருந்த வண்டிக்காரர் கடிந்து கொண்டார். துர்கா பதறிப்போய் பிரேக்கை போட்டாள். சுற்றிலும் கார்களும் பஸ்களும் இருசக்கர வாகனங்களும் நின்று கொண்டிருப்பதை கவனித்தவள் தன் மனதை கட்டுக்குள் வைக்க முடியாமல் போகிறதே என்று நொந்து போனாள். இப்படியா டிராவலிங் நேரத்தில் யோசித்துக் கொண்டிருப்பேன்? அவளுக்கு தன்னிரக்கம் பொங்கியது. இனிமேல் அவனை பற்றியே நினைக்கக்கூடாது என்ற வைராகியத்துடன் நிமிர்ந்தவள் பக்கத்தில் யாரோ ஏன்பா கைலாசம் என்று அழைக்கவும் ஆவலுடன் அந்த திசையில் பார்த்தாள். ஒரு நடுத்தர வயதுக்காரர் அழைத்தவரிடம் திரும்பி பதில் சொல்வதைக் கண்டதும் ஏமாற்றத்துடன் வண்டியை கிளப்பினாள். கைலாஷ், அதுதான் அவனுடைய பெயர். இரவும் பகலும் இடைவிடாது துர்கா மனதிற்குள் ஜபித்து கொண்டிருக்கும் பெயர் அது. தூங்கும் போது கூட அவளுடைய இதழ்கள் முணுமுணுத்து கொண்டிருக்கும் பெயர் அது. அவன் மேல் உயிரையே வைத்திருந்தாள் துர்கா. அவனும் அப்படித்தான். ஒரு நாள் கூட அவளை பார்க்காமல் அவனால் இருக்கவே முடியாது. ஞாயிற்றுக்கிழமைகளில் அவள் வெளியே வரமாட்டாள் என்பதால் அவனுடைய காரில் இரண்டு மூன்று முறை அவளது வீடு இருக்கும் தெருவை வலம் வருவான். ஏன் இப்படி ரோட்டோர ரோமியோ போல பண்றீங்க? துர்கா சண்டைக்கு போனாள். ஏய், என் அவதி எனக்கு தான் தெரியும். உன்னை ஒரு நாள் பார்க்க முடியலன்னாலும் என்னால் அதை தாங்கிக் கொள்ள முடியல. அவனின் ஏக்கம் முகத்தில் வெளிப்படையாக தெரியவும் துர்கா அனலில் பட்ட மெழுகாய் கரைந்து போனாள். ஓகே, இனிமேல் நீங்கள் வரும்போது எனக்கு கால் பண்ணுங்க. நான் வாசலில் ஏதாவது வேலை இருப்பது போல் வந்து கொள்கிறேன். அந்த நாட்களை இன்றைக்கு நினைக்கும் போது துர்காவிற்கு கண்களை கரித்தது. எப்படி இருந்தவன் எப்படி ஆகி போனான்? எல்லாம் அவளாக இருந்தவன், எல்லாமே அவன்தான் என்று அவளை நினைக்க வைத்தவன் எப்படி இன்னொருத்திக்கு சொந்தமானான்? நினைக்கும் போதே நெஞ்சம் பற்றி எரிந்தது துர்காவிற்கு. கைலாஷ் குடியிருந்த அப்பார்ட்மெண்ட்டிற்கு அவள் அதிகம் போனதில்லை. நீ வரப்போகும் வீட்டை பற்றி உனக்கு தெரிந்திருக்க வேண்டாமா என்று கைலாஷ் தான் அவளிடம் முதலில் வம்பிழுத்தான். அதை வரும்போது பார்த்து கொள்ளலாம் என்று துர்கா அலட்சியமாய் பதில் சொன்னாள். அப்பா அம்மா இல்லாதவன்மா நான். அவன் பாவம் போல் முகத்தை வைத்து கொண்டான். துர்காவின் மனம் இலகிவிட்டது. அவள் அதை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் கராராக முகத்தை வைத்து கொண்டாள். இப்போ அதுக்கு என்னவா? என்னவா? திடீர்னு எனக்கு காய்ச்சல் வந்து ஜென்னி கண்டி விட்டதுன்னு வச்சுக்கோ. ஐயோ, எழுந்துக்க முடியாம படுக்கையில் விழுந்து விட்டேன்னு வச்சுக்கோ. ஐயோ, தட்டு தடுமாறி உடம்பை நகர்த்த முடியாமல் நகர்த்தி ஒரு வழியாய் செல்போனை கண்டுபிடித்து அதை எடுத்து காதில் வைத்து கொண்டேன்னு வச்சுக்க. ஐயோ, உன்னிடம்தான் நான் உதவி கேட்டு அழைக்க முடியும். எனக்கென்று வேறு யார் இருக்கா? இப்படியெல்லாம் பேசினால் அப்புறம் நான் அழுது விடுவேன். இப்பவே எனக்கு அழுகை அழுகையாய் வருது. நீ செய்தியை கேட்டுவிட்டு இப்படி உன் வீட்டிலேயே உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தால் எல்லாம் சரியாகி போய்விடுமா? என்னை கவனித்து கொள்ள நீ ஓடோடி வர வேண்டாமா? ஆமாம் ஆமாம், வரவேண்டும். என் வீடு இருக்குமிடம் தெரியாமல் எப்படி வருவாய்? அட்ரஸ் கொடுங்க, வந்து விடுவேன். அதை நேரில் வந்து பார்த்து தெரிந்து வைத்து கொள்ள வேண்டாமா? அது வந்து கைலாஷ், பயப்படாத. உன் கழுத்தில் தாலியை கட்டாம நான் உன்னை சொந்தம் கொண்டாட மாட்டேன். கைலாஷ் சற்று கோபத்துடன் கூறவும் துர்கா வாயை மூடிக்கொண்டு அவனுடைய காரில் ஏறி அவன் அருகில் அமர்ந்தாள். அவன் அப்பார்ட்மெண்ட்டை நோக்கி காரை செலுத்தினான். அவன் வீட்டிற்கு போக மறுத்திருந்தால் அவனுடைய இன்னொரு முகத்தை பற்றி எனக்கு தெரியாமலே இருந்திருக்குமே. நானும் அவனை பிரிந்திருக்க மாட்டேனே. துர்கா ஆற்றாமையுடன் நினைத்து கொண்டாள். இந்த பாழாய் போன காதல்தான் என்னை என்னவெல்லாம் நினைக்க வைக்கிறது. அவள் சலிப்புடன் தன் தலையை குலுக்கிக் கொண்டாள். அவன் அயோக்கியன் என்ற கவலை எனக்கு இல்லை. அவன் அயோக்கியன் என்று எனக்கு தெரியாமல் இருந்திருந்தால்தான் நான் அவனை பிரிந்திருக்க மாட்டேனேன்னு கிடந்து மருகுகிறேனே. ச்சே, என் நிலை இந்த அளவுக்கா இறங்கிவிட வேண்டும்? துர்காவின் மனம் அலைப்பாய்ந்தது. பாதைக்கு குறுக்கே வந்த கார் சட்டென்று பிரேக் பிடித்து நிற்க துர்கா மயிரிழையில் உயிர் தப்பினாள்.